எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டெனிஷ் பேசுகிறேன். இது நம்ம Aruna Real Estate channel. நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிற வீடு வந்து ஒரு பழைய ரீசேல் வீடு தான். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேடவாக்கம் பக்கத்தில் இருக்க பெரும்பாக்கத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த வீடை பற்றி நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதில் நிறையா வந்து தனி வீடுகளோட வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது தேவைப்படுச்சுன்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்டில் ஏதாவது டீட்டெயில் வேணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த வீடை பற்றி பார்க்கலாம். என்ட்ரன்ஸில் car parking, south facing entrance வரும் இந்த வீடு. 3 BHK duplex house இது. என்ட்ரன்ஸில் பெரிய ஹாலு. ஹாலுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ரைட்டில் பார்த்தீங்கன்னா டைனிங் ஹால் இருக்கும். லெஃப்ட்டில் ஒரு பெட்ரூம் இருக்கும், ஒரு கிச்சன், சர்வீஸ் ஏரியா ப்ளஸ் பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு கார்டனிங் ஏரியாவும் கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கிச்சனு. கிச்சனுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ஏரியா கொடுத்துருப்பாங்க. இந்த வீடை பொறுத்த மட்டும் இந்த வீடு வந்து ஒரு 10 இயர்ஸ் ஓல்டு இருக்கும். இது வந்து கேட்டட் கம்யூனிட்டி. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஒரு 200 வில்லா போட்டிருப்பாங்க. அதில் வந்து இது இண்டிவிஜுவல் ஹவுஸ் மாதிரி தனி வீடு தான். இந்த வீடை பொறுத்த மட்டும் கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலு, ஒரு டைனிங் ஏரியா, ஒரு கிச்சனு, கீழே ஒரு பெட்ரூமு, ஒரு சர்வீஸ் ஏரியா வரும். மேலே டபுள் பெட்ரூம் வரும். ரெண்டுமே அட்டாச்சு பாத்ரூம் வரும். அதுபோக வந்து ஒரு லிவிங் ஸ்பேஸ் கொடுத்துருப்பாங்க, ஒரு பால்கனி கொடுத்துருப்பாங்க. இந்த வீடை பொறுத்த மட்டும் 3 பெட்ரூமே பெரிய சைஸ் தான். அதேமாதிரி பார்த்திங்கன்னா பாத்ரூமில் வந்து பாத்ரூம் தனியாகவும் சிட் அவுட் தனியாகவும் செப்பரேட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. கிளாஸ் விண்டோ கொடுத்துருப்பாங்க அதில். இந்த வீடை பொறுத்த மட்டும் அதிக யூசேஜ் கிடையாது. ஏன்னா ஓனர் அதிகமாக இங்கே வந்து இங்கே இல்லை, வெளிநாட்டில் இருக்கிறதுனால அதிக யூசேஜ் கிடையாது. அதுமாதிரி வாடகைக்கு அவங்க அதிகமாக உள்ள. அதனால் வீடு வந்து க்ளீனாக இருக்கும். வீடு 10 இயர்ஸ் ஓல்டு வீடு மாதிரி இருக்காது. இந்த வீடை நீங்கள் வாங்கிட்டு ஒரு கோட் பெயிண்ட் மட்டும் பண்ணால் போதும், வீடு சூப்பராக இருக்கும். வீடை பொறுத்தவரை எந்த குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு நீட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் அந்த வீடு வந்து வாஸ்து குறைபாடு கிடையாது. வாஸ்து பக்காவாக இருக்கும். சவுத் ஃபேஸிங்கில் எங்கெங்கே இருக்குமோ அது பக்காவாக இருக்கும் ஒரு வீட்டில். நம்ம சேனலில் இந்த வீடு இல்லாது நிறைய இண்டிவிஜுவல் ஹவுஸ் கம்மி பட்ஜெட்டில் கூட லேண்ட் அப்ரூவ்டு, பில்டிங் அப்ரூவ்டோட நிறைய வீடு நம்ம அதில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலில் உள்ளே போயிட்டு பாருங்கள். Aruna Real Estate நம்ம சேனல் நேமு. நம்ம நம்பர் இருக்குது, கால் பண்ணி கேட்டு கூட டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். கம்மி பட்ஜெட்டில் வீடு இருக்குது, இடம் இருக்குது. நீங்கள் எதுனாலும் தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன். 8122580185 என்னோடய நம்பரு. நம்ம சேனல் நேம் வந்து Aruna Real Estate.
நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரு. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா இதான் லிவிங் ரூமு. லிவிங் ரூமில் லெஃப்ட் ரைட்டு ரெண்டுமே ரெண்டு bedroom with attach bathroom, cupboard work எல்லாமே பண்ணியிருப்பாங்க. ஃப்ரண்ட்டில் நீங்கள் பார்க்குறது வந்து பால்கனி. பால்கனி நல்லா ஸ்பேசியஸான பெரிய பால்கனி இது. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா சேஃப்டிக்காக சேஃப்டி கேட்டு, சேஃப்டி கிரில்லு எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மெயின்டெனன்ஸ் உண்டு. கேட்டட் கம்யூனிட்டினால உங்களுக்கு செக்யூரிட்டி சர்வீஸ்லாம் உண்டு. உங்களுக்கு நல்ல சேஃப்டி பற்றி பிரச்சனை கிடையாது. இந்த வீடு அமைஞ்சிருக்க ஏரியா பார்த்தீங்கன்னா பக்காவான ஏரியா. பெரும்பாக்கத்துலேயே சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள், அப்பார்ட்மெண்ட்டு எல்லாமே உள்ள ஏரியா தான். இந்த வீட்டை பொறுத்த மட்டும் வீட்டில் இருக்க எல்லா பெட்ரூமுக்கும் கபோர்டு ஒர்க் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. வீடும் நீட் அண்ட் க்ளீனாக லக்ஸுரியாக இருக்குது வீடு. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா பின்னாடி கார்டன் ஏரியா, காம்பவுண்ட் வால்லாம் நல்லா ஹைட்டாக போட்டு பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்க ஏரியா சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல்ஸு, காலேஜு, ஹாஸ்பிட்டலு, கோயில், சர்ச்சு, பள்ளிவாசல் எல்லாமே பார்த்தீங்கன்னா நியர்பை எல்லாமே இருக்குது. இந்த வீடு இருக்க ஏரியா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டு, காய்கறி மார்க்கெட்டு எல்லாமே இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வீட்டிலேருந்து சோழிங்கநல்லூர் பார்த்தீங்கன்னா 4 கிலோமீட்டர் வரும். மேடவாக்கம் பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர் வரும். அதுமாதிரி பார்த்தீங்கன்னா தாம்பரம் வந்து ஒரு 7 கிலோமீட்டர் வரும். இந்த வீடை பார்க்கணுன்னா எனக்கு ஒன் டே பிஃபோராக இன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. வீடை நான் திறந்து காட்டுறேன். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட டேரெக்டாக பேசிக்கலாம். இந்த வீட்டுக்கு ஓனர் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா 1,35,00,000 ரூபாய், 1 crore 35 lakhs அவங்க சொல்கிற ரேட்டு. நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். இந்த வீட்டுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம், அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். 90 lakhs வரைக்கும், 90 to 1 crore வரைக்கும் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம் இந்த வீட்டை பொறுத்தவரை. இந்த வீடு மட்டும் இல்லாது நம்மகிட்ட வந்து மினிமம் 50 லேக்ஸ்லேருந்து மேக்ஸிமம் 1.5 கோடி வரைக்கும் தனி வீடுகள் மட்டும் நிறைய இருக்குது. உங்களுக்கு எல்லாமே அப்ரூவ்டு தான், லோன் போகலாம். லோன் நம்மளே அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். அதேமாதிரி நீங்கள் எந்த வீடை பார்க்குறதா இருந்தாலும், இடத்த பார்க்குறதா இருந்தாலும் ஒன் டைம் இன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்காக வெயிட் பண்ணி எல்லா இடத்தையுமே காட்டுறேன், எல்லா வீடுமே காட்டுறேன். பாருங்கள், பிடிச்சிருந்தா பண்ணிக்கலாம். இந்த வீடு அமைஞ்சிருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பொல்னி ஹில்ஸு, பெரும்பாக்கம், சென்னையில் இருக்குது. நியர் டு செம்மாஞ்சேரிக்கு பக்கத்தில் வரும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மேடவாக்கத்து பக்கத்தில் வரும். லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா 1800 ஸ்கொயர் ஃபீட்டு. லேண்ட் அப்ரூவ்டு தான். 24 ஃபீட் ரோடு. அதுமாதிரி பில்டிங் ஏரியா வந்து 2000 ஸ்கொயர் வரும். இதுக்கு ஓனர் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா 1.35 க்ரோஸ். வீடு மனை வாங்க விற்க எப்போனாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ரொம்ப நன்றி. Thank you.